நம்ம உதவும் கரங்கள் மூலமாய் மருத்துவ உதவி. இவ்வளவு நேரம் ராஜசேகருக்கு உதவி செஞ்சோம், தாயம்மாவுக்கு உதவி செஞ்சோம். இப்போ வந்து நம்ம உதவி செய்ய வந்திருக்கிறது மருத்துவ உதவி, ஐயாத்துரைக்கு உதவி செய்ய வந்திருக்கோம். அவங்க வீட்டுக்கு தான் போகிறோம். அவர் பேர் ஐயாத்துரை இருக்காரா? உள்ளதான் இருக்காரா? வாங்க. மருத்துவ உதவிக்காக வந்திருக்கோமா.
அப்படியா?
அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால நம்ம உதவும் கரங்கள் சார்பில் அவங்களுக்கு மருந்து உதவி பண்றோம். ஐயா, ஐயா, ஐயாத்துரை வணக்கம்.
வணக்கம், வணக்கம் ஐயா.
அன்பானவர்களே, நம்ம ஐயாத்துரை வீட்டுக்கு வந்துட்டோம். ஐயாத்துரை பாத்தீங்களா எப்படி இருக்காருன்னு? இப்ப எப்படி இருக்கீங்க பாத்தி மாமா? எப்படி இருக்கீங்க? பாத்தியம்மா வாங்க, வணக்கம் போடுங்க டிவியை பார்த்து.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். சரி, நம்ம உள்ள போவோமா? இவங்க வீட்டுக்குள்ள போவோம், வாங்க வாங்க. உங்க வீடு தான். இதுல பாத்தியா ஐயா, தடுமாறிடாதீங்க.
வாங்க, வாங்க.
போதும்னு நினைக்கிறேன். இந்த லைட்டு கொஞ்சம் செருப்பை கழட்டி போட்டுக்கோங்க. வரட்டும், பரவட்டும். இந்த லைட்டு வெளிச்சத்துக்கு எப்படி இருக்கு வீடியோ? நல்லா இருக்கா? இங்க வாங்க. ஐயாத்துரைய வந்து நம்ம வந்து மருத்துவ உதவிக்கு இது பண்றோம். ஏம்மா, நீங்க அந்த பக்கம் போங்க. பெருமாளை அந்த பக்கம் வாங்க.
இப்படி வாங்க, வாங்க. நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க பெருமாள்.
அதாவது போன் ஆஃப் பண்ணுங்க. அதாவது இங்க ஐயாத்துரைக்கு வந்து நம்ம கடந்த 3 மாதங்களாக இவருக்கு மருத்துவ உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப பாத்திமா அம்மா வந்து, ஐயா எங்களுக்கு மருத்துவ உதவியோடு கூட உணவுக்கு அரிசியும் தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு அரிசி நம்ம உதவணும். இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு மருத்துவ செலவுக்காக நம்ம என்ன பண்றோம், இப்போ நம்ம இவங்களுக்கு இந்த உதவியை நம்ம பண்றோம். இந்த உதவி ஐயாவும் அம்மாவும் சேர்ந்து வாங்கிக்கோங்க. ஐயா, கை வைங்க, உங்க கை வைங்க. ஆமென். பாருங்க அன்பானவர்களே, இந்த ஐயாத்துரைக்காகவும் பாத்திமாவுக்கும் பிள்ளையும் கிடையாது, யாரும் கிடையாது. ஸோ இவங்களுக்கு நீங்க கண்டிப்பா உதவி செய்யணும். இவங்களை இல்லத்துல எடுத்து பராமரிப்பதற்கு இல்லத்துல இடம் போதாது. ஆகவே இப்ப இவர்களெல்லாம் நம்ம இந்த மாதிரி வீடுகள், குட்டி குட்டி வீடுகளில் வாடகைக்கு இருக்கிறனால இவங்களை நம்ம சந்திச்சு மருத்துவ உதவி மட்டுமல்ல, வயிற்றுக்கு ஆகாரத்துக்கு அரிசியும் மல்லிகை ஜாமாவும் நாம கொடுப்பதற்கு நாம திட்டமிட்டிருக்கோம். அந்த திட்டத்துக்கு நீங்க இந்த லைவ் ப்ரோக்ராமை பார்க்கிற அன்பான சகோதரனே, சகோதரியே, கொஞ்சம் நீங்க நல்லா தெளிவா பாருங்க, கேளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்ல எல்லாம் இதை ஷேர் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஐயா, தொடர்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை உதவும் கரங்கள் செய்யும். உங்களுக்கு வேண்டியதை நீங்களே டிவியில கேளுங்க அவங்க கிட்ட.
சத்தமா.
ஆமா, எங்களுக்கு உதவி செய்யுங்க.
உதவி செய்யுங்க.
உதவி செய்யுங்க.
ஆ.
கஷ்டப்படுறோம்.
இங்க வாங்க, தள்ளி வாங்க, செய்வாங்க. சொல்லுங்க.
கஷ்டப்படுறோம்.
நோயாளி எங்க வீட்டு ஆளு.
உடலுக்கு சரியில்லை, ஆஸ்துமா நோய்.
ஆஸ்மா நோய்.
ஆஸ்துமா நோயால் சங்கடப்படுறேன். வீட்டுக்காரியால் ஒண்ணும் செய்ய முடியாது.
வாங்கணும் டெய்லி.
நித்தம் 100 ரூபாய்க்கு மாத்திரை வாங்கி போடுறேன்.
130.
வழி இல்லை, வாடகை வீட்டில் இருக்கேன்.
1000 ரூபா.
ஏதோ நீங்கள் தயவு செய்து எங்களுக்கு நல்ல உபகாரம் ஆண்டு முன்னித்தால் நீங்கள் செய்தது ரொம்ப ஏற்றுக்கிட்டதுன்னு ஐயா.
செய்யுங்க.
உங்கள் உபகாரத்தை தெய்வாக்கா நம்புவோம். என்னைக்கு நீங்கள் நல்லா இருக்க கஷ்டப்பட்டவங்க நல்லா இருக்க ஐயா.
பாருங்க, அவர் சொல்றது எனக்கு தாங்க, உதவி பண்ணுங்கங்காங்க.
உதவி நல்லா செய்யுங்க.
கடவுளா நிச்சயமா செய்வாங்க ஐயா, உங்களுக்காக அவங்க உதவி பண்ணுவாங்க. நன்றி நேயர்களே, நன்றி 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 நன்றி.
ஐயா. எங்களுக்கு நல்ல உதவி செய்யுங்க ஐயா.
நன்றி.
நன்றி.